திடுக்கிடும் செய்தி. அர்ச்சனா கல்பதி தனது எக்ஸ் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வைரல் ட்வீட் வெளியிட்டிருந்தார். அதில் அவர், பதினெட்டு ஆண்டுகளாக அஜித் குமார் மற்றும் ஏஜிஎஸ் சினிமாசுடன் நல்லுறவு இருந்தும் குட் பேட் அக்லி படத்திற்கான டிக்கெட்டுகளை ஒரு வாரம் முயன்றும் முன்பதிவு செய்ய முடியவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த ட்வீட் தற்போது நீக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இணையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் இதைத் தொடர்ந்து ஓவர் அனில் விஸ்வாசம் பா என கேலி செய்து ஏஜிஎஸ் சினிமாஸின் நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்துள்ளனர். இதே நேரத்தில் போட்டியாளர்களான பிவிஆர் மற்றும் இனாக்ஸ் திரையரங்குகளில் கடைசி ஒரு மணி நேரத்தில் பத்தொன்பது ஆயிரத்து முன்னூற்று தொன்னூறு டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே சமயம் ஏஜிஎஸ் சினிமாஸின் மல்டிபிளெக்ஸுகளில் டிக்கெட் முன்பதிவு இன்னும் திறக்கப்படவில்லை. இந்த சம்பவம் இரண்டாயிரத்து ஆறு இல் கல்பதி சகோதரர்களால் நிறுவப்பட்ட ஏஜிஎஸ் என்டர்டெயின்மென்ட்டின் செயல்திறன் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. எக்ஸ் இல் ரசிகர்கள் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் போன்ற பிற தயாரிப்பு நிறுவனங்கள் எதிர்காலத்தில் ஏஜிஎஸ் உடன் இணைந்து பணியாற்ற வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ரசிகர்களின் கோபம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. குட் பேட் அக்லி படத்திற்கு ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் பேர் ஆர்வம் காட்டியுள்ளனர். ஆனால் ஏஜிஎஸ் சினிமாஸின் மெட்ரோ மல்டிபிளெக்ஸுகளில் டிக்கெட் முன்பதிவு வசதி இல்லாததால் அவர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். இந்த நிலைமை ஏஜிஎஸ் சினிமாஸின் நிர்வாகம் எவ்வளவு பின்தங்கியுள்ளது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் இப்போது பிவிஆர் மற்றும் இனாக்ஸில் டிக்கெட் முன்பதிவு செய்யுமாறு ஒருவருக்கொருவர் அறிவுறுத்திக் கொள்கின்றனர். இந்த விவகாரம் அஜித் குமாரின் அதிரடி படத்தின் வெளியீட்டிற்கு முன்பே பெரிய சர்ச்சையாக மாறியுள்ளது.